Itsaboutcinemaல இந்த இப்படி நம்ம நிமிஷம் வந்து பார்க்க போகிறோம் முடியும் பார்த்தீங்கன்னா குக்வித்கோமாளி சீசன் ஃபைவோட எபிசோட் நம்பர் நைன்டீன் இன்னைக்கு சாட்டர்டே எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அட்வான்டேஜ் டாஸ்க் வந்து நடந்தது. ஸோ இந்த அட்வான்டேஜ் டாஸ்கில் வந்து யார் வின் பண்ணால், என்ன டாஸ்க்கு, அண்ட் ஒருத்தர் லேட்டாக வந்து ஒரு சம்பவம் பண்ணிட்டாங்க பிரியங்கா. ஸோ அது என்ன மேட்டர் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ என்ன டாஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி அட்வான்டேஜ் டாஸ்க்கான ஒரு டாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மிஷின் மாதிரி வந்து தலை மேலே கட்டுற மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து கோலமாவு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கோலமாவில் கல் அண்டு அதை ஜலிக்கிற மாதிரி மாவு மாதிரியும் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ எல்லா கோமாளிகளும் வந்து தலையில் கட்டி கொக்குகள் வந்து அவங்க கையில் எடுத்து அந்த கோலமாவு மேலே இருக்கிற போர்ஷனில் வந்து போடுவாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா கையில் பிடிக்காம அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜல்லடையில் தலையை ஆட்டி ஆட்டி இல்லைனா ஜம்ப் பண்ணி இல்லைனா டான்ஸ் ஆடி ஏதாவது பண்ணி வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து அவங்க ஜலிக்கணும். ஸோ அந்த மாதிரி யார் வந்து அதிகமாக ஜலிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து இந்த அட்வான்டேஜ் டாஸ்கோட வின்னரு. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா செட்டையே ஒரு வழி பண்ணிட்டாங்க அப்படின்னு நான் சொல்லணும். ஜட்ஜு முதல் கொண்டு எல்லாரையுமே வந்து அந்த கோலமாவை அப்பி பயங்கரமாக விளையாடிட்டு இருந்தாங்க. மணிமேகலை மாதிரி எல்லாம் கொட்டி ஒவ்வொருத்தர் மேலேயும் மாற்றி மாற்றி கொட்டி விளையாடிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ நிறைய ஒரு சீரியஸ்னஸ் இல்லாமல் விளையாண்டாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபன்னாக வந்து எல்லோரும் அவங்க பாட்டுக்கு விளையாடிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா எண்ட் ஆஃப் the டாஸ்கில் வந்து யார் வந்து அதிகமான ஒரு மாவை வந்து ஜலிச்சிருக்காங்களோ அவங்க தான் வந்து வின்னரு. அந்த வகையில் வந்து ரொம்ப அதிகமாக ஜலிச்சது யார் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து Priyanka and Kamy. So Kamy தான் வந்து பார்த்திங்கன்னா கோமாளி பிரியங்காக்கு. ஸோ பிரியங்கா போட கெமி வந்து அழகாக வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை கிலோ கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஜலிச்சிருந்தாங்க. ஸோ ஃபைனலாக இந்த அட்வான்டேஜ் டாஸ்கோட வின்னர் வந்து கெமி அண்ட் பிரியங்கா இவங்க தான் வந்து வின் பண்ணாங்க. ஸோ கெமி வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இந்த அட்வான்டேஜ் டாஸ்க் அப்படின்னு வந்தாலே அவங்க யார் கூட இருக்காங்களோ பேரிங்காக அவங்க தான் வந்து வின் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கடைசியாக வந்து நிறைய டாஸ்கில் வந்து பார்த்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ பயங்கரமாக அவங்க பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கிறது பார்க்க முடிஞ்சுது. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டாஸ்கோட winners Priyanka and Kamy. So லேட்டாக வந்தவங்க யார் அப்படின்னு பார்த்திங்கன்னா பிரியங்கா தான். இந்த டாஸ்க்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா பேரிங் நடக்கும்போது கூட வந்து வரல. பட் அவங்க ஏதோ ஷூட்டுக்கு வந்து லேட்டாக வீட்டிலேருந்து அதாவது இவிபிலேருந்து கிளம்பி வீட்டுக்கு போய் திரும்பவும் வந்திருக்காங்க. ஸோ அதனால தான் லேட் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ லேட்டாக வந்தாலும் இந்த ஒரு டாஸ்கில் வந்து பிரியங்கா வந்து அட்வான்டேஜ் டாஸ்க் வின் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்டேஜ் டாஸ்கில் நடந்தது. ஸோ இதே மாதிரி எல்லா குக்வித்கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.